இந்த சாப்பாடு நல்லாவே இல்ல என்று அஞ்சலி தட்டை தள்ளிவிட்டாள். அம்மா எவ்வளவு சொல்லியும் அவள் கேட்கவில்லை. சரி, நீ சாப்பிட வேண்டாம். ஆனால் பசித்தால் யாரிடமும் கேட்கக்கூடாது என்று அம்மா கோபமாகச் சொல்லிவிட்டுச் சென்றார். இரவு வந்தது. அஞ்சலியின் வயிறு கழுக் புழுக் என்று சத்தம் போட்டது. அவளுக்கு பசித்தது. அப்போது அவள் அறை ஜன்னலுக்கு வெளியே சரக் சரக் என்று ஒரு விசித்திரமான சத்தம் கேட்டது. அவள் ஜன்னலை உற்று பார்த்தாள். அங்கே மெலிதான உயரமான ஒரு கருப்பு நிழல் தெரிந்தது. அதற்கு நீண்ட குச்சி போன்ற கைகளும் கால்களும் இருந்தன. அது ஜன்னலை மெதுவாக தட்டியது. ஜன்னல் தானாக திறந்தது. அந்த பயங்கரமான உருவம் உள்ளே வந்தது. அது ஒரு எலும்புக்கூடு போல இருந்தது. பசி, எனக்கு பசிக்குது என்று அது ஒரு தேய்ந்த குரலில் முனகியது. அது அஞ்சலியை பார்த்தது. அதன் கண்களில் பசியின் தீ எரிந்தது. சாப்பாட்டை வீணாக்கினாய் அல்லவா? அந்த சாப்பாட்டின் வாசனைதான் என்னை இங்கே இழுத்து வந்தது என்றது அந்த பசிப்பேய். நானும் உன்னைப் போலத்தான் சாப்பிடாமல் அடம்பிடித்தேன். இப்போது என் பசி தீரவே இல்லை. நான் எப்போதும் பசியுடன் அலைய வேண்டும். இதுதான் என் சாபம். உன் வயிற்றில் இருக்கும் பசியை நான் சாப்பிடப் போகிறேன். அதன் பிறகு உனக்கு வாழ்நாள் முழுவதும் பசிக்கவே பசிக்காது என்று சொல்லியபடி அது தன் எலும்பு கைகளை அஞ்சலியை நோக்கி நீட்டியது. வேண்டாம் என்று அஞ்சலி அலறினாள். நான் என் சாப்பாட்டை சாப்பிடுகிறேன். ப்ளீஸ் என்னை விட்டுடு என்று கண்ணீருடன் கெஞ்சினாள். அந்த பசிப்பேய் அவளையே ஒரு கணம் உற்று பார்த்தது. நினைவில் வைத்துக்கொள் என்று சொல்லிவிட்டு காற்றில் கரைந்து மறைந்தது. அஞ்சலியின் அலறல் சத்தம் கேட்டு அம்மா ஓடி வந்தார்கள். அன்று முதல் அஞ்சலி ஒருபோதும் சாப்பாட்டை வீணாக்கவில்லை. தட்டில் வைத்ததை அமைதியாக சாப்பிட்டு முடித்து விடுவாள். ஏனென்றால் அந்த பசிப்பேயின் கண்கள் அவளை எங்கிருந்தோ பார்த்து கொண்டிருப்பது போல அவளுக்கு எப்போதும் ஒரு உணர்வு இருந்தது.